வணக்கம். தெலங்கானா மாநிலம் ஐதராபாத்தில் ஜீடிமெட்லா பகுதியை சேர்ந்தவர்தான் வெங்கடேஸ்வர ரெட்டி. இவரது மனைவிதான் தேஜா, வயது முப்பத்தைந்து. இந்த தம்பதியினருக்கு ஹர்ஷித் வயது பதினொன்று, ஆஷிஷ் வயது ஒன்பது என இரண்டு மகன்களும் இருந்தனர். இவர்கள் அந்த பகுதியிலுள்ள ஒரு தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தனர். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் திடீரென தேஜா தன்னுடைய இரண்டு மகன்களையும் கத்தியால் கழுத்தை அறுத்து கொன்றுவிட்டு பின்னர் ஆறாவது மாடியில் குடியிருப்பில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். அவர் விழுந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தினரெல்லாம் ஓடி வந்து உடனடியாக அவரை மீட்டு ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பான தகவலையும் உடனடியாக போலீசாருக்கும் கொடுக்கப்பட்டது. போலீசாரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது தேஜா குடியிருந்த அந்த ஆய்வுக்கு சென்று போலீசார் ஆய்வு செய்தபோது அவருடைய மகனான ஹர்ஷித்து கழுத்தறுத்த நிலையில் கொலை செய்யப்பட்டு கிடப்பது தெரிந்தது. மேலும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவருடைய இரண்டாவது மகனான ஆஷிஷை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி சிறிது நேரத்திலேயே உயிரிழந்தார். தேஜாவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்தை ஆய்வு செய்தபோது தேஜா தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்பு எழுதிய ஆறு பக்க கடிதத்தையும் போலீசார் கண்டுபிடித்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் தெரியவந்த தகவல்கள் என்னவென்றால், இறந்து போன தேஜாவுக்கு கண் தொடர்பான பிரச்சனை இருந்திருக்கிறது. அவருக்கு இருந்த பிரச்சனையின் காரணமாக அவர் நான்கு மணி நேரத்துக்கு ஒரு முறை தன்னுடைய கண்ணுக்கு மருந்து போட வேண்டும். அவருக்கு உண்டான பிரச்சனை அவருடைய குழந்தைக்கும் இருந்திருக்கிறது. இதனால் அவருடைய இரண்டு குழந்தைகளுக்கும் ஆறு நான்கு மணி நேரத்திற்கு ஒரு முறை மருந்து போட வேண்டும். இப்படி மூன்று பேருக்குமே இந்த பிரச்சனை இருந்ததால் அடிக்கடி கண் மருந்து வாங்க வேண்டிய சூழலும் ஏற்பட்டது. இப்படி அடிக்கடி மருந்து வாங்கக்கூடிய சூழல் ஏற்பட்டதால் வெங்கடேஸ்வர ரெட்டிக்கும் அவருடைய மனைவியான தேஜாவுக்கும் தகராறு ஏற்பட்டது. அப்போது கோபத்தில் இருந்தார் வெங்கடேஸ்வர ரெட்டி. அந்த சமயத்தில் தேஜாவோ தான் கணவனிடம், இப்படி அடிக்கடி மருந்து வாங்குவதற்கு உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தால் நாங்கள் மூவருமே செத்து போகிறோம் என கூறியிருக்கிறார். கோபத்தில் இருந்த வெங்கடேஸ்வர ரெட்டியும் பேசாம நீங்க மூணு பேரும் செத்து தொலைங்க என சொல்லிவிட்டு வேலைக்கு சென்றிருக்கிறார். அதன் பிறகுதான் அவர் இந்த விபரீதமான முடிவையும் அவர் எடுத்திருக்கிறார். அவர் தன்னுடைய இரண்டு மகன்களையும் கொலை செய்துவிட்டு தற்கொலை செய்வதற்கு முன்பு ஆறு பக்கத்தில் ஒரு கடிதத்தையும் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் தனது கணவரான வெங்கடேஸ்வர ரெட்டி மீது தனக்கு அதிகமாக கோபம் இருக்கிறது எனவும், கடுமையான மன அழுத்தத்தில் தான் நான் இருக்கிறேன் எனவும், எனக்கு கண் தொடர்பான பிரச்சனை உள்ளது எனவும், குழந்தைகளின் உடல்நிலையும் தற்போது சரியில்லை எனவும், இதை எனது கணவர் கண்டுகொள்ளாமல் உள்ளார் எனவும், மேலும் தேஜாவின் குடும்பத்தால் இருந்த இந்த உளவியல் மற்றும் தனிப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக நான் இந்த கொடூரமான சம்பவத்தில் ஈடுபடுகிறேன் என அவர் இறப்பதற்கு முன்பு ஆறு பக்க எழுதிய அந்த கடிதத்தில் இவை அனைத்தையுமே அவர் குறிப்பிட்டும் இருந்தார். இதையடுத்து இந்த தற்கொலை மற்றும் கொலை வழக்கு தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து முழு விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இந்த துயர சம்பவமானது தற்போது அந்த பகுதி மக்களிடையே பெரும் துயரத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தனக்கு மற்றும் தன்னுடைய குழந்தைகளுக்கு இருந்த உடற்பிரச்சனையின் காரணமாக தாய் தன்னுடைய குழந்தைகளை கொன்றுவிட்டு மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.